Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். அவருடைய கற்பனைகளை நாம் கைக்கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடியினால் நாம் வேண்டிக் கொள்ளுகிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக்கொள்ளுகிறோம். பாருங்கள், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். What is that mean? அதனுடைய அர்த்தம் என்ன? அவருடைய கற்பனைகள் என்றால் அவருடைய வேத வசனத்தினுடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் குறிக்கிறது. அவருடைய கற்பனைகளை நாம் கேட்பது மட்டுமல்ல, நாம் அதை வாசிப்பது மட்டுமல்ல, இந்த வார்த்தைகளை கை கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் வாழுகிற நாட்களிலே இந்த கை கொள்ளுதல் தான் கை கொள்ளுதல் தான் நிறைய பேருக்கு ஒரு சவாலாய் காணப்படுகிறது. ஆனால் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது என்ன தெரியுமா? அவருடைய கற்பனைகளை கை கொண்டு அவருக்கு பிரியமானவைகளை நாம் செய்கிறபடியினால, இது ரெண்டு காரியம். அவருடைய கற்பனைகளை கை கொண்டு அவருக்கு பிரியமானவை பிரியமானவைகளை நாம் செய்கிறபடியினால, யா எந்த ஒரு மனுஷன் அவருடைய கற்பனைகளை தெளிவாய் கை கொள்ளுகிறானோ, நான் விசுவாசிக்கிறேன், அவன் அவருக்கு பிரியமானபடி செய்வான். அவனுடைய வாழ்க்கையில் அவன் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் அவனுக்கு செய்ய வல்லவராக இருக்கிறார். இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுகிறார்கள், நாங்கள் வேண்டிக் கொள்ளுகிற காரியம் எங்களுக்கு இன்னும் கிடைக்கலையே. கவலைப்பட வேண்டாம், அந்த வார்த்தைகளின்படி வாழுங்கள். அந்த வார்த்தை நமக்கு என்ன சொல்லி இருக்கிறது, ஒவ்வொரு நாளும் அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அந்த வார்த்தை கை கொண்டு அவருக்கு பிரியமானபடி வாழும் பொழுது, whatever you ask in the name of Jesus, நீங்கள் எந்த காரியமெல்லாம் அவரிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறீர்களோ அதை கர்த்தர் செய்வார். இந்த நாளிலே நீங்களும் உங்கள் குடும்பங்களும் பிள்ளைகளும் இணைந்து, அப்பா நாங்கள் உங்களுடைய கற்பனைகளை கை கொள்வோம், இத்தனை நாட்கள் நாங்கள் ஜெபித்திருக்கிறோமே, இந்த காரியத்தில் ஒரு பதில் உண்டாகட்டும், இத்தனை காலமும் நாங்கள் உம்மை நோக்கி பார்த்திருக்கிறோமே, இந்த காரியத்தில் ஒரு எழுப்புதல் உண்டாகட்டும், இதில் எனக்கு ஒரு நன்மை உண்டாகட்டும். நீங்கள் என்னென்ன காரியத்துக்கு ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களோ நீங்கள் வேண்டிக் கொள்வதை கர்த்தர் அருள் செய்வார். நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிற காரியத்தை தேவன் நிச்சயமாய் தருவார் என்பதில் சந்தேகமில்லை. அவருடைய கற்பனைகளை கை கொண்டு அவருக்கு பிரியமானபடி வாழ கர்த்தர் உங்களை அழைக்கிறார். உங்களுக்காக ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து கற்பனைகளை கை கொண்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.